வண்டி வந்து பரண்டா.
வேட்பாளர் பேர் அறிவித்தார்.
நல்லவராக இருக்கின்ற SDPI கட்சியினுடைய மாநில தலைவர் மாண்புமிகு திரு முபாரக் அவர்களும் நம்முடைய கூப்பிட்ட குரலுக்கு வருகின்ற ஒரு நல்லவராக இருந்து செயல்படுவார்கள். உங்களின் பொன்னான வாழ்க்கைகளை நம்முடைய முபாரக் அவர்களுக்கு வெற்றி சின்னமான இரட்டை இலையில் அளிக்கும்படி கேட்டு நம்முடைய முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு திரு விஸ்வநாதன் அவர்களை பேசுமாறு அழைக்கின்றேன்.
நல்லவராக வரக்கூடாது. ஏன்னா
இந்த திண்டுக்கல் மாவட்ட பாராளுமன்ற வேட்பாளர் முகமது முபாரக், எஸ்டிபிஐ சார்ந்த முகமது முபாரக் அவர்களை நாங்கள் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா ஆதரவு தெரிவிக்கவில்லை எங்கள் ஊர் சார்பாக, ஜமாத் சார்பாக. மற்றபடி எலெக்ஷன் விஷயமாக நாங்கள் வந்து முழு ஆதரவு தெரிவிக்கிறோம். மற்ற வேட்பாளர் யார் வந்தாலும் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். இவருக்கு ஏன் ஆதரவு தெரிவிக்கல அப்படின்ற காரணம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு எஸ்டிபிஐ சார்ந்த ஒரு சின்ன பிரச்சனை விஷயமாக நாங்கள் மாவட்டத்தில் தெரிவித்தோம், நடவடிக்கை எடுக்கலை. மண்டலத்தில் தெரிவித்த நடவடிக்கை எடுக்கலை. நேரடியாக மாநில தலைவரான nellai mubarak அவர்களுக்கும் தகவல் தெரிவித்தோம், எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. ஆகையினால அவர் மேலே உள்ள இந்த அதிருப்தியின் காரணத்தினால இந்த ஜமாத் சார்பாக, முழு ஊர் மக்களுடைய சார்பாக அவர் மேலே உள்ள அதிருப்தியின் காரணமாக அவர் இங்கே வர்றதை நாங்கள் புறக்கணிக்கிறோம்.
என்ன காரணம் சொல்ல முடியுமா?
பிரச்சனை எஸ்டிபிஐ சார்ந்த அந்த நிர்வாகிகள் மீது உள்ள பிரச்சனையை அவர்கிட்ட நாங்கள் வந்து எத்தி வச்சோம். எத்தி வைக்கும் போது அவர் வந்து என்ன செய்யலை, எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. புகார் தெரிவித்தவங்களுடைய நம்பரை யார் மேலே புகார் தெரிவித்தோமோ அவங்களுக்கே கொடுத்து அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, ஏன் இப்படிலாம் செய்றீங்க அப்படின்ற ரீதியில் இந்த ஜமாத் ரீதியில் ஊர் மக்களை வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு காரணத்தினால அவர் சமுதாயத்தை பாதுகாக்கிறேன் அப்படின்ற ஒரு நெல்லை முபாரக்குடைய வார்த்தையில் எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லாத ஒரு காரணத்தினால நாங்கள் வந்து என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா அவர் இங்கே வர்றதை நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம்.